ஒரு கோடிக்கு தங்க நகைகள், எழுபத்தஞ்சு கோடியில் பிரம்மாண்டமான வீடு, தங்கத்தால் கோட்டிங் பண்ண கட்டில், முந்நூறுக்கும் மேற்பட்ட பட்டு சேலைகள், இதெல்லாம் காதல் மனைவி மகாலட்சுமிக்கு ரவீந்தர் கொடுத்த கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களில் செய்திகள் பரவிக்கிட்டு இருக்கு. இதற்கெல்லாம் ரவீந்தர் வந்து ஒரு தரமான பதிலடி வந்து கொடுத்துருக்காரு. சின்ன திரையில் இப்போ ரீசெண்டாக நிறைய கல்யாணங்கள் வந்து நடந்துச்சு. ஆனாலும் ரவீந்தர் மற்றும் மகாலட்சுமி இவங்களுடைய திருமணத்தை பற்றி தான் அதிக பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே ரெண்டாவது திருமணம் அப்படிங்கிறதுனால சில சர்ச்சைகளான பேச்சுகளும் சமூக வலைதளங்களில் அடிபட்டுக்கிட்டு தான் இருக்குது. மகாலட்சுமி ரவீந்தர் தயாரிப்பில் உருவாகி வரக்கூடிய ஒரு திரைப்படத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போது தான் இவங்களுக்குள்ள காதல் வந்து ஏற்பட்டிருக்கு. யாருக்குமே சொல்லாமல் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய நபர்களுடைய சப்போர்ட்டோட திருப்பதியில் ரவீந்தர் மற்றும் மகாலட்சுமி இவங்களுடைய திருமணம் வந்து ரொம்பவே சிம்பிளாக தான் நடைபெற்றிருக்கு. திருமணம் முடிந்த உடனே அது சம்மந்தமான புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் அவங்களே பதிவு பண்ணாங்க. அதை பார்க்கும்போது நிறைய ரசிகர்கள் வந்து ஷாக் ஆனாங்க. கடந்த ஒரு வார காலமாக இவங்களுடைய திருமணம் பற்றிய விஷயங்களை பல பேரும் பல விதமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்குள்ள காதல் எப்படி ஏற்பட்டுச்சு, ஹனிமூன் பிளான் வந்து எங்கே வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை இப்போ அவங்க ரீசெண்டாக கொடுத்த இன்டர்வியூவில் கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது வரைக்கும் மகாலட்சுமிக்கு என்னென்ன கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த இன்டர்வியூவில் கேட்கும்போது கூட, லவ் பண்ணும்போது பெருசாக எந்த ஒரு கிஃப்ட்டுமே நான் வந்து கொடுக்கல, அப்படி கொடுக்கும்போது அது வந்து லவருக்கு கொடுத்த கிஃப்ட்டு அப்படிங்கிற மாதிரி சிம்பிளாக போயிடும். கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நான் வந்து கிஃப்ட்டு மகாலட்சுமிக்கு வந்து கொடுக்க போகிறேன், அது வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாததாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. இப்போ கடந்த ஒரு மூன்று நாட்களாக ரவீந்தர் வந்து மகாலட்சுமி கொடுத்த கிஃப்ட்டு இதுதாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து அதிகமாக ஷேர் ஆகிட்டு இருக்கு. மகாலட்சுமி வந்து நிம்மதியாக தூங்குறதுக்காக தங்கத்தால் ஆன கட்டில் வந்து போட்டிருக்காராம். ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்க நகைகள் வந்து கிஃப்டாக கொடுத்துருக்காராம். முந்நூறுக்கும் மேற்பட்ட பட்டு சேலைகள் வந்து கிஃப்ட் கொடுத்துருக்காராம். எழுபத்தஞ்சு கோடியில் பிரம்மாண்டமான வீடு வந்து கட்டிகிட்டு இருக்காராம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் ஆகிட்டே இருந்துச்சு. இது குறித்து ரவீந்தர் வந்து ஒரு பதிலடி வந்து கொடுத்துருக்காரு. அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, சமூக வலைதளங்களில் வெளியான இந்த கிஃப்ட் சம்மந்தமான செய்திகளை நாங்கள் ரெண்டு பேருமே ஒன்றா தான் உட்காந்து பார்த்தோம். உடனே மகா வந்து இதெல்லாம் எப்போ வாங்கி தர போகிறீங்க புருஷா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டாங்க. அதுக்கு நான் வந்து இதெல்லாம் வாங்கி தர மாதிரி இருந்தால் நான் வந்து ஃபிகரை மாற்றிடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தேன். எழுபத்தஞ்சு கோடியில் வீடு, ஒரு கோடியில் நகை, அது இதுன்னு என் வீட்டுக்கு ஐடி ரைடை திருப்பி விடணும்னு படையெடுத்திருக்காங்க. நாங்கள் பண்ண கல்யாணத்தை பார்த்து இந்த நாடே எங்களுக்கு சீரை வந்து ரொம்பவே சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்னத்தை சொல்கிறது, நாட்டில் என்னென்னமோ பிரச்சனை வந்து இருக்குது. நான் பண்ண கல்யாணம் வந்து இந்த நாட்டுக்கு தேவையான பிரச்சனையா, வேறு ஏதாச்சும் பேசுங்கப்பா அப்படின்னு சொல்லி அவர் தரப்புல இருந்து ஒரு விளக்கமும் கொடுத்துருக்காரு.